வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். அதாவது அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான பெயர் பட்டியல் வெளியாகியதா, தெரிவு செய்யப்பட்டதை பார்க்க முடியுமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதிலை தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருப்பீங்க. எப்ப இந்த லிஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு வந்து எல்லார்ட்டையுமே வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாருமே வந்துட்டு எப்ப இந்த லிஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டுட்டு இருக்கிறீங்க. அதுக்கான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குது. நீங்க நலன்புரி நன்மைகள் சபையோட இணையதளத்தை போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும் உங்களுக்கு. அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தகுதியான நபர்களின் பெயர் பட்டியல் 2025 இதுக்கான ஒரு அப்டேட்டை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், ரெட் பாக்ஸுக்குள்ளே வந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இதுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பெயர் பட்டியலை பார்க்க முடியாது. என்னென்னு சொன்னால் இதில் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் வந்து இருக்குது. அதனால் இன்னுமே வந்து அதனுடைய செயற்பாடுகள் முடிவடையலை. அது முடிவடைந்த பிறகுதான் அந்த ஒரு பெயர் பட்டியலை நீங்கள் பார்க்க முடியும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற அர்த்தம் தான் இது. இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து இதற்கான செயற்பாடுகள் முழுவதும் முடிந்ததுக்கு பிறகு நீங்கள் இதனூடாக உங்களுடைய பெயர் பட்டியலை பார்த்துக்கொள்ள முடியும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பெயர் பட்டியல் வரலை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட நீங்கள் தெரிவாகிட்டீங்களா என்றதை வந்து பார்த்து கொள்ள முடியும். அதை எப்படி பெயர் பட்டியலை வரல, அதை எப்படி பார்க்குறது, எப்படி தெரிவாகிட்டாங்கன்றதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே இப்போ ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. நீங்கள் வந்து நலன்புரி நன்மைகள் சபையோட இணையதளத்தில் நீங்கள் உங்களுடைய NIC நம்பரை உள்ளீடு செய்து பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் தெரிவாகிட்டீங்களா என்றதை வந்து தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இது வந்து அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான ஒருவரினுடைய ஒரு அப்டேட்டான ஒரு ஸ்டேட்டஸ் தான். சைக்கிள் 2 அப்படின்னு சொல்லி இருக்கு. அதனால வந்து இது புதிதாக, அதாவது அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கானவருடைய ஒரு ஸ்டேட்டஸ். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், செலக்டட் கேட்டகரி என்றதில் வந்து புவர் அப்படின்னு சொல்லி இருக்குது. அவங்க வறுமை என்ற அந்த பிரிவுக்குள்ள வந்து செலக்ட் ஆகி இருக்கிறாங்க. அப்பீல்ஸ் அடுத்தது ஒப்ஜெக்ஷன் ரெண்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன என்ன அப்படின்னு சொல்லியிருக்கும். எந்த ஒரு அப்பீலும் இல்லை, ஒப்ஜெக்ஷனும் இது வரைக்கும் இல்லை. அடுத்தது வந்து பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்டஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ இனிமேல் தான் வந்து அவங்களுக்கான அந்த லெட்டர் எடுத்து அவங்க அக்கவுண்ட்டை வந்து திறந்து அதன் பிறகு அவங்களுடைய கொடுப்பனவை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். பேங்க் டீட்டெயில்ஸ் தொடர்பாக வந்து கீழே வந்து பேயபிள் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நோ பேங்க் டீட்டெயில்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் தான் அவங்க இந்த அக்கௌண்ட்டை வந்து திறக்கணும். அக்கௌண்ட் வந்து எப்படி திறக்கிறது, எந்தெந்த வங்கியில் திறக்கிறது, திறக்கிறதுக்கான நடைமுறை என்ன, இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு தெரியணும்னா மற்றும் ஒரு காணொலியில் வந்து இது தொடர்பாக வந்து உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து தெரிவாகிட்டீங்களா இல்லையான்றதை வந்து நீங்கள் போய் பார்த்துக்கொள்ள முடியும் என்ற ஒரு விஷயம்தான். இதை தொடர்ந்து பேர் பட்டியல் வரும். பேர் பட்டியல் வந்ததுக்கப்புறமா நீங்கள் அந்த லிஸ்ட்லேயுமே போயிட்டு நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணிக்கொள்ள முடியும். இப்படி நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் அதிலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், முறையீடுகள் ஆட்சேபனைகளுக்கான விண்ணப்பம் 2025 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் ஒன்று இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்துட்டு ரொம்பவே உங்களுடைய குடும்பம் வந்து ரொம்பவே வறுமையில் இருக்குது. உதாரணமாக இப்போ நீங்கள் மிக வறுமைக்குள்ளே தான் நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அந்த கேட்டகரிக்குள்ளே வராமல் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரிவுக்குள்ளே செலக்ட் ஆகிருக்கீங்க. எனக்கு இந்த கொடுப்பனவு இன்னும் போதாது, இன்னும் வேணும், எனக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நீங்கள் முறையீடுகளை வந்து செய்து கொள்ள முடியும். எனக்கு வந்துட்டு தகுதி இருக்குது, இருந்தாலும் வந்து நான் இதுக்குள்ளே தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன் என்ற விஷயத்தை வந்து தெரிவு செய்து கொள்ள முடியும். சில பேர் வந்து நீங்கள் தெரிவு செய்யப்படலை அப்படின்னு சொன்னாலுமே கூட நீங்கள் உங்களுடைய முறையீடுகளை சமர்ப்பித்து கொள்ள முடியும். இதனைத் தொடர்ந்து ஆட்சேபனையுமே வந்துட்டு இதுக்குள்ளே இருக்கு. ஆட்சேபனை என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஆட்சேபனை தெரிவிக்கிறது இன்னொருத்தவங்க மேல. இப்ப வந்து உங்களுக்கு தெரிந்த ஒரு ஆளுக்கு வந்து அஸ்வெசும கொடுப்பனவு ரெண்டாம் பெயர் பட்டியலுக்குள்ள வந்து அவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. ஆனா வந்து அவங்க அந்த பிரிவுக்குள்ள செலக்ட் ஆகிறதுக்கு வந்து தகுதி இல்லாத ஆட்கள் அப்படியாக கூட இருக்கலாம். இப்ப வந்து அவங்க கொஞ்சம் வசதியாக இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு கூடிய கொடுப்பனவு வந்து கிடைக்கலாம். அல்லது அவங்க தகுதி இல்லாமலே வந்து அவங்க கொடுப்பனவுக்கு வந்து தெரிவாகி இருக்கலாம். இப்படி யாராவது இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க அவங்களுக்கு மேல ஆட்சேபனையை வந்து நீங்க தெரிவித்துக் கொள்ள முடியும். இவங்களுக்கு வந்து தகுதி இல்லை, இருந்தும் வந்து இவங்க கொடுப்பனவு எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்கன்ற விஷயத்தையுமே வந்துட்டு நீங்க ஆட்சேபனையாக வந்து செய்து கொள்ள முடியும். அதுக்கான விண்ணப்பத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். இதுல வந்து பேசிக்கான விஷயங்கள் வந்து, அதாவது உங்களுடைய NIC number, உங்களுடைய பெயர், உங்களுடைய HS number, இந்த மாதிரி உங்களுடைய பேசிக்கான விஷயங்கள் வந்து இருக்குது. அதை தொடர்ந்து உங்களுடைய மாவட்டம், பிரதேச செயலகம், இது எல்லாமே வந்து இருக்குது. அடுத்தது வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உரிமை கோரிக்கைகள்னு சொன்னால் நீங்கள் உங்களோட உரிமையை வந்து கேட்கறது. ஆட்சேபனைன்னு சொன்னால் நீங்கள் இன்னொருத்தவர் மேலே ஆட்சேபனை வந்து தெரிவிக்கிறது. அது என்ன விஷயம்ன்றதை வந்து நீங்கள் இதுக்குள்ள சுருக்கமாக நீங்கள் அதை வந்து குறிப்பிட முடியும். இந்த விண்ணப்பம் வந்து யாருக்காவது நிரப்ப வேண்டி வந்தால் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரொம்பவே முக்கியமான விஷயம். இதில் 4வது நம்பரில் இருக்கிறது வந்து மேலதிக விவரம், மீளவும் வந்து அறிவிக்க வேண்டிய விதம் என்றதை வந்து நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். தொலைபேசி ஊடாக, குறுந்தகவல் ஊடாக அல்லது தபாலின் ஊடாக என்ற 3ல வந்து நீங்க ஏதாவது ஒன்று தெரிவு செய்ய வேணும். அடுத்தது இந்த 5ம் 6மே வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். அனைத்து உரிமை கோருபவர்களும் வந்து ஏ மற்றும் பி படிவங்களை அவசியமா நிரப்ப வேணும், கட்டாயம் நிரப்ப வேணும். அதே மாதிரி ஆட்சேபனையாளர்கள் வந்து கீழே இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய சி படிவத்தை வந்து கட்டாயமாக நிரப்ப வேணும் என்றதை வந்து அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. அடுத்தது நீங்க சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே வந்துட்டு உண்மையான விஷயம்ன்றதையுமே நீங்க வந்து உறுதிப்படுத்தி உங்களுடைய கையொப்பத்தை வந்து இட வேணும். ஏ படிவத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதுல இந்த படிவத்தை வந்து அனைத்து உரிமை கோருபவர்களும் வந்து நிரப்ப வேணும். இப்ப கணக்கெடுப்பின் போது நீங்க இருந்த அதே முகவரியில இருக்கிறீங்களா அல்லது முகவரியில ஏதாவது மாற்றம் இருக்குதா என்ற விஷயத்தை வந்து நீங்க சொல்ல வேணும். அதே போல அப்படி மாற்றம் இருந்தா புதிய முகவரியை வந்து இதுல குறிப்பிட வேணும். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையில மாற்றம் ஏதாவது இருந்தா நீங்க அதையும் குறிப்பிடலாம். அதை தொடர்ந்து எத்தனை உறுப்பினர்கள் மொத்த எண்ணிக்கையும் வந்து குறிப்பிடணும். அதே போல சி படிவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆட்சேபனையாளர்கள் எல்லாருமே வந்து இந்த ஒரு படிவத்தை வந்து நிரப்பணும். ஆட்சேபனைக்கான காரணத்தை வந்து நீங்க இதுல உள்ளிடணும். தொடர்புபட்ட பதிலுக்கு முன் வந்து சரி என்ற குறியை வந்து நீங்க இடணும். அதுல வந்து நீங்க எதன் மூலமாக ஆட்சேபனை தெரிவிக்கிறீங்க? பெற்றோர் ஆதாயம் பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க, பெற்றோர் வந்து சமூக பிழைப்பு பெற்றிருக்கிறாங்க, ஏதோ ஒரு நிவாரணம் பெற்றிருக்கிறாங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு அமைப்பிட்ட இருந்து உதவி வாங்கிட்டு இருக்கிறாங்க என்ற மாதிரியான தகவல்களை வந்து இருந்தால் நீங்க அது தொடர்பாக நீங்க அதை தெரியப்படுத்த வேணும். அதை தொடர்ந்து இப்போ நீங்கள் உரிமை கோரல் வந்து செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியமானது. இதில் வந்து பொருத்தமான பதிலை வந்து வட்டமிட சொல்லியிருக்குது. உங்களுடைய உண்மையான நிலையை வந்து கணிக்கிறதுக்கு வந்து இந்த சுட்டிகள் தான் வந்து ரொம்பவே மிக முக்கியமான ஒன்றாக வந்து இருக்குது. நீங்கள் எந்த அளவு வறுமையில் இருக்கிறீங்கன்றது வந்து இதன் மூலமாக தான் வந்து தெரிந்து கொள்ள முடியும். அதை தொடர்ந்து படிவம் பி உரிமை கோருபவர்கள் எல்லாருமே வந்து இந்த ஒரு படிவத்தை வந்து கட்டாயமாக நிரப்ப வேணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி நிரப்பணும் என்ற விஷயத்தையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. கீழே வந்து ஒவ்வொரு வரிசையும் கொடுத்துருக்குது. உங்களோட வரிசையில், அதாவது நீங்கள் உங்களுடைய பதிலுக்கு ஏற்ற வரிசையில இருந்து அந்த எண்ணை தெரிந்தெடுத்து நீங்கள் அதில் உள்ளீடு செய்ய வேண்டும். உதாரணமாக வந்து இப்போ மூன்றாவது வரிசையை பார்த்தீங்கன்னு சொன்னால் முறையீட்டாளருடனான உறவு, அந்த உறவு வந்து இப்போ மனைவியாக இருந்தால் 2, கணவரண்டா 3, மகனண்டா 4, எது அதுக்கு எது பொருத்தமானது உங்களுடைய பதிலுக்கு அந்த இலக்கத்தை வந்து தெரிவு செய்து நீங்கள் இடணும். இப்போ பெண் ஆண் அப்படின்னு சொன்னால் ஆணுக்கு 1, பெண்ணுக்கு 2, இப்படி 16 வரிசைகள் வந்து இருக்குது. 16 வரிசைகளில் உங்களுடைய பதிலுக்கு ஏற்ற எண்ணை வந்து நீங்கள் கீழே இருந்து தெரிவு செய்து நீங்கள் இட வேணும். இதன் மூலமாக இந்த ஒரு படிவத்தை நிரப்பிக்கொள்ள முடியும். இதுதான் வந்து உங்களுடைய முறையீடுகள் அல்லது ஆட்சேபனைகளை செய்து கொள்ளக்கூடியதற்கான விண்ணப்பமாக இருக்குது. தெரிவு செய்யப்பட்ட பிரிவின் அடிப்படையில் உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை அல்லது முறையீடுகள் இருக்கும்னு சொன்னால் அந்த விண்ணப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் அதுக்கு விண்ணப்பித்துக் கொள்ள முடியும். தகுதியானவர்களுடைய பெயர் பட்டியலை பார்க்கறதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டி இருக்கும் நீங்கள் அந்த லிஸ்ட்டை பார்க்குறதுக்கு. ஆனால் நீங்கள் இப்போ தெரிவாகிட்டீங்களா இல்லையான்றதை வந்து நான் சொன்ன மாதிரி போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். பெயர் பட்டியல் வந்த உடனே வந்து உங்களுக்கு அதில் ஏதாவது அதிருப்தி இருக்கும் அப்படின்னு சொன்னால், முறையீடோ அல்லது ஆட்சேபனையோ இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து நிரப்பி அதன் ஊடாக வந்து உங்களுடைய ஆட்சேபனையை அல்லது முறையீடுகளை வந்து நீங்கள் தெரிவித்துக் கொள்ள முடியும். பெயர் பட்டியலுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருந்தவங்களுக்கு உண்மையாகவே வந்து இது ஒரு சந்தோஷமான செய்தி தான். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான பெயர் பட்டியலை தொடர்ந்து இனி வந்து பேங்க் அக்கவுண்ட் திறக்கிறது, கொடுப்பனவு எடுக்கிறது, இது சம்பந்தமான அடுத்தடுத்த அப்டேட் கிடைக்கும் போது அறிய தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.